வணக்கம் நண்பர்களே, இன்று மூட்டு எலும்பு தேய்மானத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சில நண்பர்கள் கேட்டிருக்காங்க, மூட்டு எலும்பு தேய்மானம் ஏற்பட்ட உடனே ஆப்ரேஷன் மட்டும்தான் தீர்வா என்று. பட் இன்டகிரேட்டிவ் மெடிசனில் எலும்பு தேய்மானம் இருந்தால் உடனடியாக ஆப்ரேஷன் செய்ய வேண்டியதில்லை. இன்டகிரேட்டிவ் மெடிசன் சிகிச்சை மூலமும் ரிவர்ஸ் பண்ணி நார்மலுக்கு கொண்டு வரலாம். அப்போ அந்த மூட்டு எலும்பு தேய்மானம் வந்த உடனே எது போன்ற அறிகுறிகள் இருக்கும் என்றால், மார்னிங் பெட்டிலிருந்து எந்திரிச்சு கீழே நடக்கும்போது முட்டியில் வந்து ரொம்ப சிவியரான வலி இருக்கும். நடக்கும்போது சிரமமாக இருக்கும், வலி அதிகமாக இருக்கும். ஸ்டெப்ஸ் மாடிப்படி ஏறும்போது ஏற முடியாத வலி அதிகமாக இருக்கும். சம்டைம்ஸ் வாக்கிங் பண்ணும்போது வலி வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு வலி வந்துட்டே இருந்துகிட்டே இருக்கும். இது போன்ற அறிகுறிகள் இருந்தால் மூட்டு எலும்பில் தேய்மானம் இருப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். பட் இந்த தேய்மானத்தில் நிறைய கேட்டகரி இருக்குது. பட் மூட்டு எலும்பு மெயினாக ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருந்தால் இது போன்ற அறிகுறிகள் இருக்கும். ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து சிவியரிட்டி அதிகமாகும் போது மூட்டை சுற்றி இன்ஃப்ளமேஷன் வீக்கமும் ஏற்படும். ஆக இதுதான் இந்த சிம்டம்ஸு. அப்போ இதே அறுவை சிகிச்சை இன்றி எப்படி கொண்டு வரலாம் என்றால், ஸோ இன்டகிரேட்டிவ் சிகிச்சை மூலம் கொண்டு வரலாம். லைக் அக்குபஞ்சர் சிகிச்சை, வர்ம சிகிச்சை, ஓசோன் தெரப்பியில் ஓசோன் இன்ஜெக்ஷன், ப்ரொலோசன் இன்ஜெக்ஷன், இந்த பிஆர்பி சிகிச்சை என்று சொல்லக்கூடியது. இந்த சிகிச்சை மூலம் ஸோ ஸ்டேஜ் 1, 2, 3 ஸ்டேஜ் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வரலாம். ஸ்டேஜ் 4 இருந்தால், ரொம்ப சிவியரிட்டி ரொம்ப அதிகமாக இருந்தால் ஆர்த்தோபெடிக் சர்ஜன் அணுகி ஆலோசனை பெற்று ஸோ அதற்கான சிகிச்சை மேற்கொள்ளலாம். பட் அந்த ஸ்டேஜுக்கு போவதற்கு முன்பாகவே ஆரம்ப ஸ்டேஜை மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று அதற்கான சிகிச்சை மேற்கொண்டால் நிச்சயம் சர்ஜரி இல்லாமல் ஸோ இன்டகிரேட்டிவ் சிகிச்சை மூலம் சரி பண்ணி கொண்டு வரலாம். ஹோலிஸ்டிக் வெல்னஸ் கேர் சென்டரில் அதிக பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரிசல்ட் கொடுத்துருக்கோம். நம்ம DrNavasakthi என்ற யூடியூப் சேனலில் பேஷண்ட்ஸோட ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லெவலுக்கு இன்டகிரேட்டிவ் சிகிச்சையில் வந்து ஸோ ரிவர்ஸ் பண்ணி அறுவை சிகிச்சை இன்றி ரிவர்ஸ் பண்ணி நார்மலுக்கு கொண்டு வரலாம். இது போன்று மீண்டும் ஒரு நல்ல தலைப்புடன் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.